வணக்கம். இது வன்லங்காவின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நத்தார் தினத்தையொட்டி ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வழங்கிய செய்தி. தாய்வானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், குலுங்கிய கட்டடங்கள். யாழ் மக்கள் என்னை கொன்று விடுவார்கள், எதிர்க்கட்சி தலைவரின் கோரிக்கைக்கு அர்ச்சுனா எம்பி வழங்கிய பதில். வலி வடக்கில் குழப்பங்களை ஏற்படுத்தும் தேசிய மக்கள் சக்தியினர், எழுந்துள்ள குற்றச்சாட்டு. யாழில் போலீசார் துரத்திச் சென்ற கார் கோர விபத்து, மூவர் படுகாயம். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க பாடசாலையில் ஏற்பட்ட சர்ச்சை தொடர்பில் அதிபர் விளக்கம். ஆபத்தான நிலையில் பதுளை மாவட்டம் கண்டியில் அதிகளவான உயிரிழப்புகள். தமிழர் பகுதியில் கஞ்சா செடி வளர்த்த நபர், போலீசார் அதிரடி நடவடிக்கை. புதிய 20 அம்ச அமைதி திட்டத்தின் முக்கிய விவரங்களை முன்வைத்துள்ள உக்ரைன். பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்களின் தொடர் உண்ணாவிரத போராட்டம். இனி விரிவான செய்திகள். நத்தார் தினத்தையொட்டி ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வழங்கிய செய்தி. நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நத்தார் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அவரின் வாழ்த்து செய்தியில், இலங்கையர்களாகிய நாம் ஒரு நாடாக மிகவும் வேதனையான இயற்கை பேரழிவை எதிர்கொண்ட பிறகு உறுதியுடன் மீண்டு வரும் சந்தர்ப்பத்திலேயே இந்த நத்தார் பண்டிகையை கொண்டாடுகிறோம் என்பது அனைவரும் அறிந்த விடயம். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பகிர்வு மற்றும் தியாகம் ஆகியவையே நத்தார் பண்டிகையின் உண்மையான அர்த்தங்களாகும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சகோதர உணர்வுடன் ஆதரவு வழங்குதல் மற்றும் மனித குலத்தின் விடுதலைக்கான அர்ப்பணிப்பு என்பன இவற்றில் முதன்மையானதாகும். கிறிஸ்தவம் உட்பட அனைத்து மதங்களின் போதனையான இக்கட்டான காலங்களில் அயல் வீட்டாரை கைவிடாமல் சகோதரத்துவத்துடனும் அரவணைக்கும் உன்னதமான மனித பண்பையும் அசைக்க முடியாத உறுதியையும் கடந்த அனர்த்த நிலைமையில் இந்நாட்டு மக்கள் மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளனர். அமைதி, நல்லிணக்கம், தியாகம் மற்றும் இரக்க குணம் கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்க அழைப்பு விடுக்கும் புனித நத்தாரின் அர்த்தத்தை உண்மையில் புரிந்து கொண்டதனாலேயே ஒருபோதும் பயணிக்க எதிர்பார்க்காத வீதிகளில் கூட தமது சகோதர மக்களுக்காக அத்தியாவசிய பொருட்களை மக்கள் சுமந்து சென்றார்கள் என்று நான் நம்புகிறேன். இருள் நீங்க வேண்டுமானால் ஒளியின் பிரகாசம் பரவ வேண்டும். பெத்லகேமில் ஒரு ஏழை தொழுவத்தில் பிறந்து கல்வாரி மலைப்பகுதியில் மனித சமூகத்தை பாவத்திலிருந்து மீட்க சிலுவையில் தன்னை அர்ப்பணித்த இயேசு மிகுந்த உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் ஞானத்துடனும் மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்தார் என்று கிறிஸ்தவம் கூறுகிறது. யதார்த்தத்தின் வேதனையான உண்மையை எதிர்கொண்டு சவால்களை வென்று ஒரு நாடாக ஒன்றிணைந்து மீண்டெழுவோம் என்று அனைவருக்கும் அழைப்பு விடுத்து அமைதி, மகிழ்ச்சி, மனிதநேயம், இரக்கம் மற்றும் கருணை ஆகியவற்றால் நிறைந்த இனிய நத்தார் பண்டிகையாக அமைய வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்துகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தாய்வானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், குலுங்கிய கட்டடங்கள். தாய்வானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை 5:47க்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.1 பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூமிக்கு அடியில் 11.9 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் தைபே நகரில் உள்ள கட்டடங்கள் குலுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சீனா, பிலிப்பைன்ஸ் மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளில் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. யாழ் மக்கள் என்னை கொன்று விடுவார்கள், எதிர்க்கட்சித் தலைவரின் கோரிக்கைக்கு அர்ச்சுனா எம்பி வழங்கிய பதில். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கொழும்பில் போட்டியிடுமாறு தன்னிடம் கேட்டுக் கொண்டதாக அர்ச்சுனா ராமநாதன் எம்பி தெரிவித்துள்ளார். நேற்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையான அர்ச்சுனா ராமநாதன் எம்பி பிணையில் விடுவிக்கப்பட்டார். அதன் பின்னர் வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், அது தொடர்பில் எதிர்காலத்தில் சிந்தித்து பார்ப்போம். ஆனால் யாழ்ப்பாண மக்கள் என்னை விட மாட்டார்கள், கொன்று விடுவார்கள். அப்படி நான் வருவதென்றால் சட்டத்தரணி கௌசல்யாவை அங்கு நிறுத்திவிட்டே வருவேன். அவர்தான் எனக்கு அடுத்தபடியாக பட்டியலில் இருக்கிறார். அவருக்கு 15,000த்திற்கு மேல் வாக்குகள் கிடைத்துள்ளது. நாடாளுமன்றில் இருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை விட அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளார். நான் நினைக்கிறேன் எமது நாட்டை திருத்த முடியாது. ஒரு சந்தர்ப்பத்தில் அரசுக்காக வாக்களிக்கிறார்கள், பின்னர் எதிர்க்கட்சிக்காக வாக்களிக்கிறார்கள். இதனாலேயே கொழும்பு மாநகர சபை பாதீடு தோல்வியடைந்தது. இது அரசாங்கத்தின் பாரிய வீழ்ச்சியாகவே நான் நோக்குகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். வலிவடக்கில் குழப்பங்களை ஏற்படுத்தும் தேசிய மக்கள் சக்தியினர் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. வலிவடக்கில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி பணிகளை தேசிய மக்கள் சக்தியினர் குழப்பி வருகின்றனர். அவர்களின் பின்னணியில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் இருந்து பிரதேச சபை உறுப்பினர்களை தவறாக வழிநடத்தி சபை கூட்டங்களையும் குழப்பும் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளனர் என வலி வடக்கின் பிரதேச சபையின் தவிசாளர் சோ சுகீர்தன் குற்றம் சாட்டியுள்ளார். வலிவடக்கு பிரதேச சபையில் கடந்த 23ஆம் தேதி நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வலிவடக்கில் மல்லாகம் தெற்கு வீரபத்திரர் ஆலய வீதி புயலால் பாதிக்கப்பட்ட வீதிகளுக்குள் உள்வாங்கப்பட்டு அந்த வீதியினை புனரமைக்கும் செயற்பாட்டினை முன்னெடுத்த வேளை தேசிய மக்கள் சக்தியின் வலிவடக்கு பிரதேச சபை பெண் உறுப்பினரும் இன்னும் சில தேசிய மக்கள் சக்தியினை சேர்ந்தவர்களும் அப்பகுதியில் உள்ள ஒரு சிலரை அழைத்து வந்து வீதியின் அபிவிருத்தி பணிகளை இடைநிறுத்தியுள்ளனர். அது தொடர்பில் அறிந்து நான் பிரதேச சபையின் செயலாளர், அப்பகுதி அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் ஆகியோர் அவ்விடத்திற்கு சென்றிருந்தோம். அங்கு அவ்விடத்தில் நின்ற அப்பகுதியைச் சேர்ந்த சிலருடன் வீதியின் அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் எடுத்து கூறி அவர்களுடன் கதைத்துக் கொண்டிருந்த வேளை தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள் அனுமதியின்றி அவ்விடத்தில் தொலைபேசிகளில் காணொலிகளை பதிவு செய்து கொண்டிருந்தனர். அவ்வேளை நான் இவ்விடத்தில் காணொலி எடுப்பதை நிறுத்துமாறு பணித்தேன். அதனையும் மீறி காணொலிகளை பதிவு செய்து என்னுடன் தர்க்கப்பட்டனர். பின்னர் வலிவடக்கின் தேசிய மக்கள் சக்தியின் பெண் உறுப்பினர் ஒருவர் நான் தன்னை தாக்க வந்ததாக போலீஸ் மற்றும் வடமாகாண ஆளுநர் ஆகியோரிடம் முறையிட்டுள்ளதாக அறிகிறேன். இது தொடர்பில் என்னிடம் இதுவரையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. குறித்த வீரபத்திரர் ஆலய வீதி புனரமைப்பை தேசிய மக்கள் சக்தியினர் தடுத்து நிறுத்தியமையால் தற்போது நாம் அந்த வீதிக்கான நிதியினை ஐயனார் ஆலய வீதிக்கு திருப்பி தற்போது ஐயனார் வீதி புனரமைப்பு பணிகளை முன்னெடுத்துள்ளோம். வலி வடக்கு பிரதேச சபையினால் கடந்த 6 மாத கால பகுதிக்குள் பல்வேறு அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டதனை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் எமது பிரதேச அபிவிருத்திகளை தேசிய மக்கள் சக்தியினர் திட்டமிட்டு குழப்பும் செயற்பாடுகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். சபையில் தீர்மானங்களை எடுக்கும் போது ஆதரவு தெரிவிக்கும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பின்னர் அந்த தீர்மானங்களுக்கு எதிராக செயற்படுகின்றனர். இவ்வாறாக அவர்கள் தங்கள் இரட்டை முகங்களை காட்டி வருகின்றனர். பல்வேறு தேவைகள் அபிவிருத்திகளை மேற்கொள்ள வேண்டிய நிலையில் வலி வடக்கு பிரதேசம் காணப்படுகின்ற நிலையில் தமது உறுப்பினர்களை கொண்டு அந்த அபிவிருத்தி பணிகளை குழப்பும் செயற்பாட்டில் தேசிய மக்கள் சக்தியினர் ஈடுபட்டுள்ளனர். ஏல்போர்ட் உறுப்பினர்களை தூண்டிவிட்டு வலி வடக்கு பிரதேச சபையின் அபிவிருத்திகளை தேசிய மக்கள் சக்தியினரால் தடுக்க முடியாது. வலி வடக்கு பிரதேச சபையின் அபிவிருத்தி பணிகளை குழப்பும் தேசிய மக்கள் சக்தியினர் தற்போது தவிசாளரான என் மீது சேறு பூசும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர் என அவர் குறிப்பிட்டார். யாழில் போலீசார் துரத்திச் சென்ற கார் விபத்து, மூவர் படுகாயம். நவாலி மூத்த நயினார் ஆலயத்திற்கு முன்பாக ஏற்பட்ட கோர விபத்தில் மூவர் படுகாயமடைந்த நிலையில் ஒருவரின் நிலை கவலைக்கிடம் என தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இரவு 8:15 மணியளவில் இடம்பெற்ற இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மானிப்பாய் போலீசார் கார் ஒன்றினை துரத்தி வந்துள்ளனர். இதன்போது அந்த கார் மூத்த நயினார் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள தையல் கடை மற்றும் வேறொரு கடையின் மீது மோதி விபத்து சம்பவித்துள்ளது. தையல் கடையில் இருந்து கதைத்துக் கொண்டிருந்த மூவர் படுகாயமடைந்ததுடன் அவர்களில் ஒருவரது நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. படுகாயமடைந்த மூவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டனர். காரை செலுத்தி வந்த சாரதி மானிப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் 2 கடைகளும் 3 தையல் இயந்திரங்களும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மானிப்பாய் போலீசார் துரத்தி வந்ததாலேயே வேக கட்டுப்பாட்டை இழந்த கார் இவ்வாறு விபத்தை ஏற்படுத்தியதாக அங்கிருந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த இடத்தில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீமாபோ பண்டாரநாயக்க பாடசாலையில் ஏற்பட்ட சர்ச்சை தொடர்பில் அதிபர் விளக்கம். ஸ்ரீமாபோ பண்டாரநாயக்க பாடசாலையின் விருது வழங்கல் நிகழ்வின் போது ஏற்பட்ட சர்ச்சை தொடர்பில் அதன் அதிபர் ஸ்மேதா ஜெயவீர விளக்கம் அளித்துள்ளார். கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவவினால் விசாரணைக்காக பாடசாலை அதிபர் அழைக்கப்பட்டிருந்தார்.
கடந்த 22ஆம் தேதி கல்வி அமைச்சில் இடம்பெற்ற விசாரணையின் போது பல தகவல்களை அதிபர் வெளியிட்டுள்ளார். இதன்போது 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டுக்கான விருதுகள் வழங்கப்பட்ட விதம் குறித்து அதிபர் விளக்கம் அளித்துள்ளார். 7 வருடங்களின் பின்னர் நடத்தப்பட்ட சிறந்த வீராங்கனை விருது விழாவில் ஒரு வீராங்கனைக்கு ஒருமுறை மட்டுமே வழங்கப்படுவதால் கடுமையான நிபந்தனைகள் பின்பற்றப்பட்டதாக அதிபர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய அகில இலங்கை ரீதியில் முதலிடம் பெறுதல், தேசிய சாதனை படைத்தல் அல்லது சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட வெற்றியினை பெறுதல் போன்ற தகுதிகள் குறித்து மாணவிகளுக்கு முன்னரே அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் இது குறித்த சர்ச்சையை ஏற்படுத்திய குவாஷ் வீராங்கனை சனித்மா சினாலி தற்போது பழைய மாணவி எனவும் அவர் மேடையில் நடந்து கொண்ட விதம் பாடசாலையின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாக அமைவதோடு எதிர்கால சந்ததியினருக்கு தவறான முன்மாதிரியாகவும் அமைந்துள்ளதாகவும் அதிபர் சுட்டிக்காட்டினார். சனித்மா சினாலிக்கு விருது வழங்கப்படாமைக்கு அவர் பயிற்சியில் கலந்து கொள்ளாதது காரணமல்ல, மாறாக அதற்கான தகுதிகள் பூர்த்தி செய்யப்படாமையே காரணமாகும். எனினும் அவருக்கு ஏனைய நிறங்கள் மற்றும் விசேட விருதுகள் வழங்கப்பட்டதாகவும் அதிபர் தெரிவித்தார். இம்முறை சிறந்த வீராங்கனை விருதை வென்ற நபாஷி பெரேரா உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல வெற்றிகளை பெற்ற திறமையான நீச்சல் வீராங்கனை என்பதை அதிபர் இதன்போது உறுதிப்படுத்தினார். பெற்றோர்களுக்கான விளக்கமளிக்கும் கூட்டத்தில் எவ்வித ஆட்சேபனைகளும் முன்வைக்கப்படாத நிலையில் விழாவின் போது இவ்வாறானதொரு சூழல் உருவானது ஏற்கத்தக்கதல்ல என அதிபர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை பாடசாலை அதிபரிடம் முதற்கட்ட விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாகவும் விருது வழங்கப்பட்ட விதம் தொடர்பான முழுமையான அறிக்கையை விரைவாக சமர்ப்பிக்குமாறும் கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆபத்தான நிலையில் பதுளை மாவட்டம், கண்டியில் அதிகளவான உயிரிழப்புகள். பதுளை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் 68 வீதமானவை மண் சரிவு அபாயத்தை கொண்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தித்வா பேரிடர் காரணமாக பதுளை மாவட்டத்தில் மட்டும் 368 பிரதான மண் சரிவு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அந்த நிறுவனத்தின் பதுளை மாவட்ட புவியியலாளர் ஹர்ஷனி பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த மண் சரிவு அபாயம் காரணமாக இதுவரை சுமார் 650 வீடுகள் அதியுயர் அபாய நிலைக்குள் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பேரிடர் காரணமாக அதிக பாதிப்பை எதிர்கொண்ட கண்டி மாவட்டத்தில் 32 சிறுவர்கள் தங்களது தந்தையையும் 7 சிறுவர்கள் தங்களது தாயையும் இழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் கண்டி மாவட்டத்தில் இதுவரையில் 241 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 68 பேர் காணாமல் போயுள்ளனர். தமிழர் பகுதியில் கஞ்சா செடி வளர்த்த நபர் போலீசார் அதிரடி நடவடிக்கை. வவுனியா மடுகந்த பகுதியில் காணியொன்றில் கஞ்சா செடியொன்றை பயிரிட்டு வளர்த்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா தலைமை போலீஸ் நிலைய போதை தடுப்பு பிரிவு போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மடுகந்த பகுதியில் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரகீத் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போதே கஞ்சா செடி வளர்த்தமை கண்டறியப்பட்டுள்ளது. இதில் மடுகந்த பகுதியைச் சேர்ந்த 32 வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் கஞ்சா செடியும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். புதிய 20 அம்ச அமைதி திட்டத்தின் முக்கிய விவரங்களை முன்வைத்துள்ள உக்ரைன். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான புதிய 20 அம்ச அமைதி திட்டத்தின் முக்கிய விவரங்களை உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வெளியிட்டுள்ளார். அமெரிக்க பிரதிநிதிகளுடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தின்படி கிழக்கு உக்ரைனில் உக்ரைன் ராணுவம் நிலை கொண்டுள்ள பகுதிகளில் இருந்து குறிப்பிட்ட தூரம் பின்வாங்கவும் அதற்கு பதிலாக அங்கு ராணுவமற்ற வலயங்களை உருவாக்கவும் உக்ரைன் முன்வந்துள்ளது. இதற்கு ஈடாக ரஷ்யாவும் தனது படைகளை அதே தூரத்திற்கு பின்வாங்க செய்ய வேண்டும் என்பது முக்கிய நிபந்தனையாகும். இந்த பகுதிகள் சுதந்திர பொருளாதார வலயங்களாக மாற்றப்பட்டு உக்ரைன் போலீசாரின் நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் என்றும் சர்வதேச படைகள் எல்லை கண்காணிப்பில் ஈடுபடும் என்றும் அவர் தெரிவித்தார். எனினும் உக்ரைன் முழுமையான இறையாண்மையை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த புதிய வரைவு அமைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதியாக பொறுப்பேற்கவுள்ள டொனால்ட் டிரம்பின் நிர்வாகம் இந்த போரை விரைவில் முடிக்க அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் இந்த திட்டம் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. உக்ரைன் மீண்டும் தாக்கப்பட்டால் அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் ஒருங்கிணைந்த ராணுவ பதிலடியை கொடுக்கும் என்ற வலுவான பாதுகாப்பு உத்தரவாதம் இத்திட்டத்தில் கோரப்பட்டுள்ளது. மேலும் அமைதி காலத்தில் உக்ரைன் 8 லட்சம் வீரர்களை கொண்ட ராணுவத்தை பராமரிக்கவும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்கான குறிப்பிட்ட காலக்கெடுவை நிர்ணயிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த அமைதி திட்டம் தொடர்பாக உக்ரைன் மக்களிடம் பொது வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று கூறிய ஜெலன்ஸ்கி, ரஷ்யா இந்த அமைதி முயற்சியை தடுக்க முயன்றால் ட்ரம்ப் உக்ரைனுக்கு அதிகப்படியான ஆயுதங்களை வழங்கி ரஷ்யா மீது கடும் பொருளாதார தடைகளை விதிப்பார் என்றும் எச்சரித்தார். பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்களின் தொடர் உண்ணாவிரத போராட்டம். பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட பாலஸ்தீன ஆக்ஷன் அமைப்பைச் சேர்ந்த சிறையில் அடைக்கப்பட்ட ஆர்வலர்களில் நால்வர் தங்களது உடல்நிலை மோசமடைந்துள்ள போதிலும் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர். கம்ரான் அகமது, ஷெஃபா முரைசி, தெயுடா ஹோஷா மற்றும் லூயிஸ் யார்மெல்லோ ஆகிய இந்த நால்வரும் தங்களுக்கு உடனடி பிணை வழங்கப்பட வேண்டும், முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் மற்றும் தமது அமைப்பின் மீதான பயங்கரவாத தடையை நீக்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். இவர்களில் கம்ரான் அகமது உடல்நிலை மோசமடைந்ததால் ஏற்கனவே 3 முறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நீரிழிவு நோயாளியான சியாமெல்லோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் அவருக்கு கடுமையான மயக்கம் மற்றும் சோர்வு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதற்கிடையில் கடந்த 48 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஹெசர் ஜூஸ்ரா மற்றும் அமுகிப் ஆகிய இருவர் கடுமையான வயிற்றுவலி மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக தற்காலிகமாக போராட்டத்தை நிறுத்தியுள்ளனர்.